நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே பாருங்கள், ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்குது. அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே வரணும்னா ஆல்னு இருக்குது, அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. ஆதிதிராவிடர் நலப்பள்ளிகளில் ஆசிரியர்களுக்கான பணி நிரவல் கலந்தாய்வு இன்று நடைபெறப்போவதாக இரண்டு தினங்களுக்கு முன்பே நம்ம வந்து வீடியோ போட்டிருந்தோம். அந்த செய்தி தான் இதில் இடம்பெற்றிருக்கு. விவரங்களை பார்ப்போம். ஆதிதிராவிடர் நலத்துறையின் கீழ் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு பள்ளிகள் செயல்பட்டு வருகின்றன. இதில் எண்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தொம்பது மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் மாணவர் சேர்க்கை கடந்த ஐந்து ஆண்டுகளாக கடும் சரிவை சந்தித்து வருகிறது. கடும் சரிவை சந்தித்து வருதுன்னு போட்டிருக்காங்க. இதன் காரணமாக ஆசிரியர் மாணவர் விகிதாச்சாரம் அதிகரித்தது. இதனால் விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் உபரியாக உள்ள ஆசிரியர்கள் காலியாக உள்ள ஆசிரியர் அல்லது காப்பாளர் பணியிடங்களில் பணி நிரவல் மூலம் நிரப்ப ஆதிதிராவிடர் நல ஆணையம் முடிவு செய்துள்ளது. அதன்படி உபரி மற்றும் காலி பணியிடங்களின் விவரங்களை தலைமை ஆசிரியர்கள் மூலம் சேகரிக்கப்பட்டன. இந்நிலையில் மாவட்ட வாரியாக உள்ள உபரி இடைநிலை ஆசிரியர்களுக்கான பணி நிரவல் கலந்தாய்வு சென்னை எழிலகத்தில் உள்ள ஆதிதிராவிடர் நல ஆணையத்தில் இன்று டிசம்பர் எட்டு காலை பத்து மணி முதல் நடைபெற உள்ளது. அதன்படி சென்னை உள்ளிட்ட பதினெட்டு மாவட்டங்களில் இயங்கும் நலப்பள்ளிகளின் ஆசிரியர்களுக்கான காலை பத்து மணி முதலும் மதுரை உள்ளிட்ட ஒன்பது மாவட்ட ஆசிரியர்களுக்கு மதியம் இரண்டரை மணி முதலும் பணி நிரவல் கலந்தாய்வு நடைபெற உள்ளது. ஆதி திராவிடர் நலப்பள்ளிகளில் மட்டும் மாணவர்களுடைய எண்ணிக்கை கடும் சரிவை கடந்த ஐந்தாண்டுகளாக சந்தித்துள்ளதாக இதில் வந்து செய்தி இடம்பெற்றிருக்கு. கடந்த ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்பாக தகவல் உரிமை சட்டத்தின் மூலமாக நம்ம வந்து எவ்வளோ காலி பணியிடம் இருக்குது அப்படிங்கிற விவரத்தை கேட்டோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி முப்பத்தி ஒன்பது காலி பணியிடங்கள், இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் ஆதி திராவிட நலப்பள்ளிகளில் இருக்கிறதா தகவல் கொடுத்துருந்தாங்க. தற்போதைய நிலையில் எவ்வளோ காலி பணியிடம் இருக்குது அப்படிங்கிற விவரம் தெரியல. வெகு விரைவில் உங்களுக்கான தகவல் வரும். நன்றி.